எங்கும் நிறைந்த அருள்மணியே, ஏகமணியே, ஒளிர்மணியே, இறையோனிடத்தில் நடனமிடும் இமயமணியே, நவமணியே, கங்குல் பகலும் கண்ட வெளி கலை நான் குடைய திருப்பணியே, கண்ணின் மணியே, பொன்மணியே, கமலாசனத்தில் மலர்மணியே, தங்கும் அடியார் இதயமதில் தலைத்த மணியே, தவமணியே, தரணி கொளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே, மங்குங் கருத்தை நிலை நிறுத்தி வதன வெளியில் படர்மணியே, மயிலாபுரியில் வளரிசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, மயிலாபுரியில் வளரிசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, மயிலாபுரியில் வளரிசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நமஸ்காரம். அபயாம்பிகை பாடல் ஏழின் பாடலின் விளக்கம். ஒருவர் ஒரு துறையில் சிறந்து தனக்கு யாரும் நிகரில்லாதவராக விளங்கும் போது அவரை அத்துறையின் மணி என்று சொல்லுகிறோம். அன்னை அபயாம்பிகை அனைத்திலும் சிறந்து விளங்கும் ஆரணங்கு என்று சொல்லவும் வேண்டுமோ? பட்டர் தாயை பார்த்து ஆனந்த களிப்பில் தன்னையே மறந்து அன்னையுடன் கொஞ்சி குலாவும் காட்சியாக அமைகிறது இப்பாடல். அன்னையை மணி மணியாக அலங்கரிக்கும் அற்புத பாடல் இது. அன்னையின் உறைவிடம் சிந்தாமணி கிரகம் என்று சொல்லப்படுகிறது. சிந்தாமணி கிரகாந்த தஸ்தா அபிராமி பட்டரும் அபிராமி அந்தாதியில் இருபத்தி நாலாவது பாடல். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே என்று அன்னையை போற்றி புகழ்கிறார். திருப்பாவையிலும் மாலே மணிவண்ணா மணி கதவம் தாழ்த்திரவா என்று வருவது காண்க. எங்கும் நிறைந்த அருள்மணியே, அன்னை எங்கும் நிறைந்து காணப்படுவதை உள்ளத்தில் உணர்ந்தவர் அபயாம்பிகை பட்டர். தூணிலும் இருப்பாள் துரும்பிலும் இருப்பாள் அபிராமி. பட்டரும் பார்க்கும் திசைதோறும் அன்னையை கண்டவர். பாரதியாரும் பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா என்று பாடுகிறார். இதே கருத்தில் அன்னையை யாபானி சர்வதா என்று வாக்தேவதைகள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்வதையும் காண்க. ஸ்ரீ தேவி மகாமித்தியத்தில் சர்வ சுபரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே என்று கூறப்படுகிறது. ஏகமணியே, அன்னைக்கு ஒப்புவமை எப்படி இருக்க முடியும்? எனவே அவளை ஏகமணியே என்று ஆசிரியர் கூறுகிறார். ஒளிர் மணியே, ஈரேழு புவனங்களிலும் பிரகாசிக்கும் மணியும் அவள்தான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒளியை தருபவளும் அவளே. அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் நாற்பத்தி ஏழாவது பாடல். இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே என்கிறார். அன்னை இமவான் செய்த தவத்தினால் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டு அவனுக்கு பெண்ணாக தோன்றினாள். ஈஸ்வரனை மணந்து அவனது இடப்பாகத்தில் இருப்பவள், அவனுடன் நடனம் ஆடுவதில் ஆனந்தம் கொள்பவள். நவமணியே, மணிகள், மாணிக்கம், முத்து, வைரம், கோமேதகம், வைடூரியம், மரகதம், பவளம், நீலம், புஷ்பராகம் என்று ஒன்பதாம் அன்னை இந்த ஒன்பது மணிகளும் சேர்ந்து விளங்கும் நவமணியாக திகழ்கிறாள். இரவையும் பகலையும் கடந்த பிரகாயத்தில் தோன்றிய கலைகள் நான்குடைய மணிகளெல்லாம் மணியான திருமணி ஆவாள். கலை என்றால் நாணம். அவை சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவநாணம். பவமதனை எற மாற்றும் பாங்கிலோ லோங்கிய நாணம், ஓமையில்லா கலை நாணம், உணர்வறிய மெய்நாணம். கண்ணின் மணியாகவும் பொன்னின் மணியாகவும் தாமரை மலரில் வளரும் மணியாகவும் விளங்குகிறாள். அன்னை அடியார்களின் இதயத்தில் என்றும் வளரும் தவமணியும் அவளே. அடியார்களின் உள்ளத்தை என்றும் தவத்திலே நிலைநிறுத்துபவளும் அவளே என்பதை சூட்சுமமாக சொல்கிறார் அபயாம்பிகை பட்டர். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அவள் ஆயத்தை முகமாக கொண்டு பிரகாசிக்கும் பரஞ்சோதி. அறிவு என்பது விஞ்ஞான அறிவு, மெய்ஞான அறிவு என இருவகைப்படும். நிலையில்லாது தேய்ந்து போகும் விஞ்ஞான அறிவை நிலைநிறுத்தி மெய்ஞான அறிவை பொங்கச் செய்பவள் அன்னை அஞ்சல் நாயகி. அவளே மயிலாடுதுறையில் வரந்தரும் வள்ளலாய் விளங்கும் பெருமை மிகு மாயூரநாதரின் உயிர் நாடியாய் திகழும் அபயாம்பிகை என்னும் அகில லோக மாதா.